கையில் தாம்பூல தட்டோடு மனு கொடுக்க வந்த பெண்மணியை ஓரமா போய் நில்லுமா என்று சொன்ன போலீசார்.
ஏற்கனவே நம்ம கொடுத்து எங்களுக்கான நீதி இல்லை அப்படிங்கிறதுனால இன்னைக்கு தட்டு தாம்பூலம் வச்சு மனு எடுத்துட்டு இருக்கோம்.
வாரிசு அடிப்படையில பட்டா மாறுதல் செய்யாத விஏஓ மேல துணை வட்டாட்சியர் மேலையும் நடவடிக்கை எடுக்க கோரி பெண் செஞ்ச இந்த செயல் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.
என் வீட்டுக்காரர் இறந்துட்டாரு. அவருடைய வாரிசு உரிமை அடிப்படையில் பேர் மாற்றம் எங்களுடைய இதெல்லாம் வராமல் இதை லஞ்சம் வாங்கிட்டு விஏஓ தாசில்தார் இவங்கெல்லாம் வந்துட்டு ஒருதலை பட்சமாக அவங்களுக்கு மட்டும் பேரை மாற்றி கொடுத்துருக்காங்க.
ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்னாடி தேங்காய், வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு தட்டோட ஒரு பெண் ஒருத்தங்க இருந்திருக்காங்க. இதை பார்த்த பாதுகாப்புக்கு நின்றுட்டு இருந்த காவலர்கள் அவங்கள தடுத்து நிறுத்தி விசாரணை மேற்கொண்டதுல ஆத்துமேடு கிராமத்தை சேர்ந்த 43 வயதான மோகனா அப்படிங்கிறதும் மாவட்ட ஆட்சியரை நேர்ல சந்திச்சு அதிகாரிகள் மீதான புகார் தெரிவிக்க வந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கு. கணவரை இழந்து வசிச்சுட்டு வர மோகனா கணவரோட பூர்வீக சொத்துல பங்கு பிரிக்காமலும் அவருடைய வாரிசு உரிமை அடிப்படையில பட்டா மாறுதல் செய்யாமலையும் உள்நோக்கத்தோட வெள்ளாளம்பட்டி கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் பெத்தநாயகம்பாளையம் துணை வட்டாட்சியர் ஆகியோர் முறைகேடா பட்டா மாறுதல் செஞ்சதாகவும் பூர்வீக சொத்து தொடர்பா ஏற்கனவே நீதிமன்றத்துல வழக்கு நிலுவையில இருக்கிறதாகவும் பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க. விஏஓ மற்றும் துணை வட்டாட்சியர் மேல நடவடிக்கை எடுக்க கோரி தாம்பூல தட்டோட வந்ததா தெரிவிச்சிருக்காங்க. இந்த சம்பவம் அந்த பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.